இறைவனின் வாக்கைக் கேட்டு மனக்கவலை நீங்கினான் மலயத்துவசன். பல தான தர்மங்களைச் செய்து மகிழ்ந்தான். குழந்தையை இறைவனின் ஆணைப்படி சிறப்பாக வீராங்கனையாக வளர்த்தான். மகள் தகுந்த பருவம் எய்தியதும் அவளுக்கு முடிசூட்டும் நிகழ்வினை மேற்கொண்டான். தடாதகை பிராட்டி கன்னிப் பருவத்திலேயே பாண்டிய நாட்டின் அரசி ஆனாள். அதனால் பாண்டிய நாடு கன்னி நாடு என்று பெயர் பெற்றது. அகத்தியர் கூறிய அன்னையின் அவதார விளக்கம். அங்கயற்கண்ணி நாட்டின் பெருமையையும் அன்னையின் அவதாரச் சிறப்பையும் குறுமுனியாகிய அகத்தியர் பிற முனிவர்களிடம் தெரிவித்தார். அதுகேட்ட முனிவர்களில் ஒருவர், இறைவனாகிய சிவபெருமானை விட்டுவிட்டு அன்னை பாண்டியனின் திருமகளாகத் தனியே இப்பூமியில் தோன்றக் காரணம் என்ன என்று கேட்டார். விச்சுவாவசு தன் மகளுக்கு உலக மனைத்தையும் பெற்ற உமாதேவியின் திருமந்திரத்தை உபதேசம் செய்தான். மகிழ்ந்த விச்சாவதி, அன்னையை வழிபட வேண்டிய தலம் என்ன என்று கேட்டாள். அதற்கு விச்சுவாவசு, பூவுலகத்தில் துவாதசாந்தம் என்று புகழ் பெற்றதும் கடம்ப மரங்கள் நிறைந்த வனத்தில் உள்ளதுமான புண்ணிய தலத்தில் யார் ஒருவர் அன்னையை தரிசித்து வழிபடுகிறார்களோ அவர்கள் பெரும் பேற்றைப் பெற்றவர்களாவார்கள் என்று எடுத்துரைத்தான். தந்தையிடம் அனுமதி பெற்று கந்தர்வ கன்னியான விச்சாவதி பூவுலகம் வந்தாள். கடம்ப வனத்தை அடைந்தாள். தந்தை உபதேசித்த மந்திரத்தை இடைவிடாது சொல்லி அன்னையை வணங்கி வந்தாள். ஒரு நாள் அன்னை 3 வயது குழந்தையாக விச்சாவதிக்கு காட்சி தந்தாள். மகிழ்ந்த விச்சாவதி அன்னையிடம், தாயே, நின் திருவடியில் நீங்காத அன்பினை நான் எப்போதும் பெற்றிருக்க வேண்டும் என்று வேண்டினாள். அன்னையும் ஆசிர்வதித்து, உன் விருப்பம் என்ன என்று கேட்டாள். அதற்கு விச்சாவதி, அன்னையே, தற்போது நீ காட்சி தருகின்ற இதே உருவத்திலேயே எனக்கு மகளாகப் பிறக்க வேண்டும் என்று அன்போடு வேண்டினாள். அதனைக் கேட்ட அன்னை அங்கையர்கண்ணி, பாண்டியனின் மரபிலேயே மலயத்துவசன் என்ற மன்னன் தோன்றுவான். நீ அவனுடைய மனைவியாய் வருவாய். யாம் அப்போது இத்திருவுருவத்தையே உனது தவப்புதல்வியாய் உன்னிடம் வருவோம் என்று அருளினார். விச்சாவதியின் தவப்பயனால் உலக அன்னை மதுரையில் தடாதகையாகத் தோன்றினாள் என்று அகத்தியர் சக முனிவர்களிடம் அன்னை அவதரித்த கதையைக் கூறினார்.